அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். அதுவும் இன்னைக்கு சினிமா விமர்சனத்தில் ஒரு ஆங்கில படத்தோட விமர்சனத்தை பார்க்க இருக்கிறோம். ஆங்கில படம்னா இது ஆங்கில அனிமேட்டட் ஃபிலிம். உங்க எல்லாருக்குமே தெரியும், கேர்ஃபீல்டு ஒரு பூனைக்குட்டியை பற்றிய படம் தான் அது. கேர்ஃபீல்டு ஒன்று, கேர்ஃபீல்டு ரெண்டு, கேர் கேர்ஃபீல்டு the movie ரெண்டாயிரத்தி நாலில் வந்தது. Garfield a Tale of Two Kitties ரெண்டாயிரத்தி ஆறில் வந்தது. கேர்ஃபீல்டு கோஸ் ரியல் அது வந்து ரெண்டாயிரத்தி ஏழில் வந்தது அந்த படம். அதுக்கப்புறம் கேர்ஃபீல்டு ஃபன் ஃபீஸ்ட் ரெண்டாயிரத்தி எட்டில். அதன் பிறகு இப்போது கேர்ஃபீல்டு கேர்ஃபீல்ட்ஸ் பெட் ஃபோர்ஸ் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வந்தது. அதுக்கப்புறம் இப்போ தான் கேர்ஃபீல்டு the movie ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆறாவது பதிப்பாக அந்த படம் வந்து வந்திருக்குது. அஞ்சு பதிப்புக்கு அப்புறம் இவ்வளோ கேப்புக்கு அப்புறம் இன்றைக்கி உள்ள டெக்னிக்கல் விஷயங்கள்லாம் பயன்படுத்தி இந்த அனிமேட்டட் ஃபிலிம் வந்து த்ரீ டியில் நம்ம பார்த்தோம். வேறு லெவலில் இருந்துச்சு. உண்மையாகவே அந்த ஒரு பூனை குட்டியும் ஒரு நாய்க்குட்டியும் நாயும் வந்து அடிக்கிற லூட்டிகள், இந்த பூனைக்குட்டியோட அப்பா அந்த பூனை மேலே, அதாவது மேலே ரோடு ரோலர் மாதிரி ஒன்று ஏறினா கூட அப்படியே தரையோட தரையாகிட்டு திருப்பி உயிர் பெற்று ஓடி வர்ற காட்சிகள்லாம் தத்ரூபமாக இருந்தது இந்த பூனைக்குட்டியும் அந்த நாயும். அதே மாதிரி அந்த பெரிய அந்த பூனையும் கூட அந்த மாதிரி சீன்லெல்லாம் சிக்கி சின்ன வருது. அப்புறம் ஒரு ரயில் சீன் ஒன்று இருக்கும். அதில் இங்கேருந்து இதை அடித்து அது உள்ளார போய் மற்ற அந்த இதுங்களை இந்த விலங்குகளை திரத்துற காட்டு விலங்குகள்கிட்டருந்து இதுங்கெல்லாம் தப்பிக்கிறதுக்கு பண்ணுற கலாட்டா அதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். உண்மையாகவே கேர்ஃபீல்டு ஒரு வித்தியாசமான படைப்பு. இந்த அஞ்சாறு படங்களும் அப்படி தான் நம்ம பார்த்தோம். அது எல்லாத்தோடையும் தனித்து தெரியுது இந்த கேர்ஃபீல்டு the movie ஆறாவது பதிப்பு இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இப்போ திரையரங்குகளில் வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கு. அதுவும் இந்த சம்மர் ஹாலிடேஸில் குழந்தைகளை குதூகலப்படுத்துகிற விதமாக இந்த மாதிரி அனிமேட்டட் படங்களுக்கு பெரியவர்களும் சிலர் விழுந்து விழுந்து சிரிப்பாங்க, ரசிப்பாங்க. ஆனால் குழந்தைகளுக்கு இது ரொம்ப என்டர்டெயினாக இருக்கும். அப்படி ஒரு படம் தான் இது. இந்த படத்தை வந்து சோனி பிக்சர்ஸ் என்டர்டெயின்மெண்ட், இந்தியாவில் வந்து சோனி பிக்சர்ஸ் என்டர்டெயின்மெண்ட் தான் ரிலீஸ் பண்ணியிருக்குது. அதே மாதிரி ஜிம் டேவிஸ் அவர் தான் அந்த கதையை, ஒரு அமெரிக்க நகைச்சுவை தொடர் தான் அந்த கேர்ஃபீல்டு. அந்த சங்கிலி தொடராக அந்த அஞ்சு படங்களை பார்த்தோம். இப்போ ஆறாவது படமும் வெளிவந்திருக்குது, கேர்ஃபீல்டு the movie. அதில் ஆறாவது பதிப்பு. கேர்ஃபீல்டுங்கிறது அதான் நான் சொன்ன மாதிரி சுட்டியான ஒரு பூனைக்குட்டியோட பேர் தான். அதோட எஜமானரோட வீட்டில் எஜமானர் சமைக்கிறதெல்லாம் தின்னுட்டே இருக்கும். ஒரு கட்டத்துக்கு மேலே போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு அந்த வீட்டில் இருக்கிற அந்த நாய் ஓடிங்கிற, அதுவும் குட்டி நாய் மாதிரி தான் இருக்குது, ஓடி அந்த நாயோட அந்த நண்பனோட கிளம்பி வெளியில் வருது உலகத்தை சுற்றி பார்க்க. ரெண்டு பேரும் லூட்டி அடிக்கிறாங்க, ரொம்ப சமத்தா பிஹேவ் பண்ணுறாங்க. ஒரு கட்டத்தில் இந்த கேர்ஃபீல்டு பூனை வந்து விக்குங்கிற தன்னுடைய தந்தை பூனையை ச சந்திக்குது.
அந்த சந்திப்பில் ரெண்டு பேரும் இணைஞ்சு இந்த நாயோட சேர்ந்து மூணு பேரும் அடிக்கிற கூத்து, இவங்க அந்த வில்லன் வகையரா கிட்டலாம் இவங்களை துரத்துற அந்த காட்டு விலங்குகள்கிட்ட இருந்தெல்லாம் தப்பிச்சாங்களா பழைச்சாங்களாங்கிறது ரொம்ப அழகாக சொல்லியிருக்குது இந்த படம். அப்புறம் திரும்பி இந்த ஓடியும் கேர்ஃபீல்டும் தங்களோட எஜமானரை வந்து சேர்ந்தார்களா இல்லையாங்கிறது, இதில் வந்து போலீஸ் அவங்களுக்கு உதவுனுச்சா இல்லையா அந்த எஜமானருக்கு, ரொம்ப அழகாக இருவரோட வாழ்வில் ஏற்படுற மாற்றங்கள் ஏற்றங்கள் எல்லாம் ரொம்ப அழகாக சொல்லியிருக்குது இந்த கேர்ஃபீல்டு ஆறாவது பதிப்பு. கிறிஸ் பிராட் அவர், Samuel L Jackson, Harvey Keitel ஆகிய நடிப்புலக மேதைகள், பிரபலங்கள்னே சொல்லலாம் அவங்கள. அவங்கெல்லாம் தான் இந்த விலங்கினங்களுக்கு குரல் கொடுத்துருக்குறாங்க. அவங்களோட குரலோட பின்னணிகளை ஒலிக்க இந்த விலங்குகள் பேசுகிற மாதிரி நமக்கு எஃபெக்டோட, அதுவும் த்ரீ டி எஃபெக்டில் வேறு லெவலில் இருக்குது. இந்த கதாபாத்திரம்லாம் அப்படியே நம்ம மனசை தைக்கிற மாதிரி இருக்குது. அதுவும் நான் ஏற்கனவே அஞ்சு படைப்பில் ஒரு ரெண்டு மூணு ப பதிப்பை பார்த்துருக்குறேன். இந்த ஆறாவது பதிப்பு அதெல்லாம் தாண்டி எக்ஸ்ட்ரானரியாக இருக்குது. மார்க் டிண்டால் அவர் தான் இந்த படத்தை வந்து ஹாலிவுட் இயக்குனர் நினைக்கிறேன். அவர் தான் இந்த படத்தை இயக்கியிருக்கிறாரு. ஜான் டெபனாய் அவர் தான் இந்த படத்துக்கு இசையமைப்பாளர். மார்க் கிஃபர் அவர் தான் இந்த படத்தை வந்து தொகுத்து நமக்கு வந்து ரொம்ப சுவைபட ஒரு கண்களுக்கு விருந்தாகவும் காதுகளுக்கு ஒரு விருந்தாகவும் காட்சிகளுக்கு கண்ணும் நம்ம கேட்குற அந்த ஒலிகளுக்கு காதுமா பிரமாதமாக வந்திருக்குது கேர்ஃபீல்ட் the movie. அதை வந்து முடிஞ்சால் அந்த சம்மரில் உங்கள் குடும்பத்தோட, அதுவும் குழந்தைகளோட போய் பார்த்தீங்கன்னா என்ஜாய் பண்ணுவீங்க. கேர்ஃபீல்ட் அவங்கள வந்து வார்ஃபீல்டு மனநிலையில் இருக்கிற நம்ம மனசெல்லாம் குதூகலப்படுத்தி அனுப்புங்கிறது மட்டும் கேரண்டி. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.